Hello, mall of the எமிரேட்ஸ்ல இருக்கேன் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா ஆப்பிள் ஷோரூம். ஹெட்செட்ல ப்ராப்ளம் சொல்லிட்டு சும்மா என்ன பண்றாங்க செக் பண்ணி பார்க்கலாம். என்ன சொல்றாங்க. வாரண்டி இருக்கு, வாரண்டி முடிய போகுது. வாரண்டி முடியறதுக்கு முன்னாடி ஆப்பிள் ஷோரூம்ல என்ன பண்றாங்க அப்படின்றத நான் போயிட்டு செக் பண்ணிட்டு சொல்றேன். இப்போ நம்ம எஸ்கலேட்டர்ல போக போறோம். எத்தனாவது மாடினா I think ஒரு 3 நினைக்கிறேன், மூணாவது மாடியோ சம்திங். அதுக்கு பின்னாடி கடை இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி கடைக்கு ஒரு நாள் போகலாம். அங்கே தான் போன தடவை வந்துட்டு வெக்கேஷன் போகும்போது சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இந்த பின்னாடி இருக்கிற கடையில். லாஸ்ட் டைம் வந்துட்டு, ஆமாம், லாஸ்ட் ஏப்ரலில். நான் இப்போ தான் செகண்ட் டைம் வரேன் இங்கே. செகண்டாக தேர்ட் டைமோ நினைக்கிறேன், தேர்டா தெரில. நான் நாலாவது மாடி நினச்சேன், ரெண்டாவது மாடியில் தான் இருக்குது. ஆனால் இங்கேருந்து நான் எங்கே தேடணும், சினிமாஸ் கிட்ட வந்துட்டேன். ஆப்பிள் ஷோரூம் தான் இப்போ லெஃப்டா ரைட்டான்னு தேடணும். இங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆப்பிள் ஷோரூம் எங்கே இருக்கு பார்க்கலாம். APPL Apple store. இப்போ நாம இங்கே இருக்கோம். இந்த ரைட்ல எடுத்து லெஃப்ட் பண்ணி ரைட் இருக்கா? எங்க இருக்கு பார்த்தோன்னா ஸ்ட்ரைட்ல தாங்க இருக்குது ஆப்பிள் ஸ்டோர். வந்துட்டோம். 6 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, மணி இப்போ 5:15 ஆகுது. இன்னும் 3/4 மணி நேரம் இருக்கு. சரி, வேற எங்கேயாவது போயிடலாம். அதுக்குள்ள ஒரு நாள் இவனையும் வாங்குவேன், பார்க்கலாம். ஐ மேக். ஹே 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 ஹே. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஏர்பாடு தான் ப்ராப்ளம் பாக்ஸில். புதுசு ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. புதுசு அன்பாக்ஸ் பண்ணி அதை தூக்கி வச்சுட்டானுங்க, பழசு வச்சுட்டானுங்க. அட பாவிகள், அதையும் கொடுப்பீங்கன்னு தான் நினைச்சானுங்க. பரவாயில்ல, போனா போகுது, புதுசு கொடுத்துட்டானுங்க, யூஸ் பண்ணி வேண்டியதான். இன்னும் இதுல வந்து ஒரு 3 மாசம் தான் எக்ஸ்டெண்டட் வாரண்டியா, எக்ஸ்டெண்ட் ஆகும் 3 மாசத்துக்கு, அதுக்கு மேல வராது. ஓகே, நம்ம இப்போ மால் ஆஃப் எமிரேட்ஸ் நம்ம கிளம்பலாமா இல்லை சுத்தி பார்க்கலாமா? பார்க்கலாம். Tesla Cybertruck.
நம்பவே முடியல. வேற மாதிரி இருக்கும். ஆனா டப்பா கார் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுதுப்பா. இதை பார்த்தாலே ஒரு மாதிரி மாதிரி இருக்கு. பார்க்க பார்க்க பார்க்க. இதுதான் சைபர் ட்ரக்கோட பெர்ஃபார்மன்ஸ் போல இருக்கு. ரேஞ்சு 7570 547 வாரண்டி 4 இயர்ஸா? 8 வருஷத்துக்கு வந்து பிரச்சனை இல்லை போல இருக்கு. என்னடா அது மால்னு பார்த்தா மால்ல பில்டிங்கை விற்கிறாங்க. என்னடா பில்டிங்கை விற்கிறாங்கன்னு பார்த்தா வீடு விற்கிறாங்கப்பா. இந்த மாதிரி வந்து போடுறானுங்க. இங்கேயே வந்துட்டு கான்ட்ராக்டு என்னென்ன டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் விற்கிறாங்க, விற்கிறானுங்க போல இருக்கு. இதுதான் வந்து அந்த துபாய் புர்ஜ் கலிஃபா பில்டிங் இல்லையா, அவங்க கான்ட்ராக்ட், அவங்க கட்டி சேல்ஸ் பண்ற பில்டிங்ஸ் டெமோஸ் வச்சிருக்காங்க பாரு. பில்டிங் போட்டு கொண்டு வைக்கிறானுங்க. இது வந்துட்டு சும்மா அந்த பில்டிங்கோட ப்ரோட்டோடைப். செமையா இருக்குல்ல? ஆமா, என்னடா அது எப்படி இல்லாம இருக்கு. இன்னொரு பில்டிங் பார்க்கலாமா? இன்ஸ்பெக்ட். ஆகலாம். இருக்கு. ஆஹா, நல்லா இருக்கு. இங்க இருக்கு ஸ்விம்மிங் பூல். கட்டுறானுங்க பாரு வீடு.
எம்எம்ஏ பண்ண முடியும். இங்கே தான் அப்புறம் வீடு விற்கிறானுங்க, கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறானுங்க, இங்கேயே வாங்கிடுவானுங்க. எப்படி வந்தேன்னு தெரியல, இப்போ எப்படி வெளியில போகணும்னு தெரியல. ஏன் எப்படி வெளியே போகணும்னு தெரியலன்னா, எல்லா பக்கமும் வழி இருக்கு உள்ள வந்துட்டு வெளியில போறதுக்கு. ஆனா நான் எந்த பக்கம் போகணும்னு தெரிஞ்சாதான் நான் ரூம் போக முடியும். ஏன்னா வேற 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 வெளியில போயிட்டேன்னா எனக்கு சுத்துற மாதிரி ஆயிடும். ஸோ நான் வந்த வழியிலேயே தான் திரும்ப போகணும். ஆனா அதுதான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனா அது இந்த பக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க இல்லை, கன்ஃபார்மா இங்க இல்லை. இப்ப நம்ம அந்த பக்கம் போவோம். இப்படியே வந்து அப்படியே போய் ஓடு.